வணக்கம் நண்பர்களே, ஆல் இண்டியா டிரைவர் பிரபாகரன் சவுதி அரேபியா ரியாத்தில் இருந்தாங்க. இன்றைய வேலைவாய்ப்பு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்பு நம்ம சேனல் வந்து புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து கடந்த ஒரு மாதமாக வந்து நம்ம வந்து வீடியோ அப்டேட் பண்ண முடியல. ஏன்னா வந்து மொபைல் சரியினால வந்து இப்போ வீடியோ அப்டேட் பண்ண முடியாம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மொபைல் வாங்கிட்டு தான் இப்போ வந்து வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியாவில் வந்து சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர்கள், சரிங்களா? சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம், ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம் சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம். இது இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரியாத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. உங்களோட நண்பர்கள் சகோதரர்கள் வந்து யாராவது வந்து எக்ஸிட்டில் ஊருக்கு போனாங்க, இல்லை லீவில் ஊருக்கு போனாங்க, வர முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை லீவில் போனவங்க வந்து லீவ் டேட் இருந்தால் முடிஞ்சு வரணுங்கிறது கிடையாது. இப்போ எல்லாமே ரூல்ஸ் எல்லாம் மாறி போயிருக்கு, சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம வரலாம். உங்களோட நண்பர்கள் சகோதரர் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஆயிரத்தி எட்நூறு ரியால் சம்பளம், சரிங்களா? ஆயிரத்தி எட்நூறு ரியால் சம்பளம். சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க, உடனடியாக கேட்டிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா ரியாத்துக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனிகளுக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. கம்பெனிகளுக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. நேற்று வீடியோஸ் கூட நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். கம்பெனிக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க, ஹெவி லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து புதிய டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி அறநூறு ரியால் வருது. புதிய டிரைவர் சம்பளம் வந்து ஆயிரத்தி அறநூறு ரியால் சம்பளம் வருது. உங்களோட நண்பர்கள் சகோதரர் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புதிய டிரைவர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சவுதி அரேபியா வரணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக வரலாங்க. அது மாதிரி நம்ம சொல்லக்கூடிய ஆஃபீஸில் நீங்கள் போயிட்டு வந்து மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். உங்களை வந்து மேக்ஸிமம் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களை வந்து இறக்கி கொடுத்துருவாங்க. அது வந்து கன்ஃபார்மாக. நீங்கள் வந்து இந்த ஆஃபீஸில் போயிட்டு ஏமாந்துட்டாங்க, அந்த ஆஃபீஸில் போயிட்டு ஏமாந்துட்டேன், இந்த ஏஜென்ட்டில் போயிட்டு ஏமாந்துட்டேன், அந்த ஏஜென்ட்டில் போயிட்டு ஏமாந்துட்டாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு நம்ம போடக்கூடிய வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்மளோட சப்போர்ட் இருக்கும். அதனால வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி வந்து நீங்கள் உடனே எல்லா அமௌண்ட்டும் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய ப்ராசஸிங் ஒன் பை ஒன் பையாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். அதனால வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராசஸிங் முடிச்சு உங்கள் கையில் வந்து பாஸ்போர்ட், டிக்கெட் எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மெடிக்கல் போட்ட டேட்ல வந்து நீங்கள் வந்து கவுண்டிங் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எத்தனை நாள் நமக்கு அவங்க சொன்ன டேட்டு மாதிரி நம்மளை இறக்கி கொடுக்குறாங்களா இல்லைன்னு சொல்லி நீங்கள் கூட கவுண்டிங் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி இப்போ உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாதுங்க. அது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுத்த டேட்லேருந்து அடுத்து வந்து ஃபிங்கர் டெஸ்ட்டு, கண் டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் முடிச்சு பாஸ்போர்ட் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து கண்டிப்பாக நம்மளோட ஆஃபீஸில் வந்து இறக்கி கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் இருக்கும். மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வந்து இன்னும் சுவாரஸ்யமான வந்து சவுதி அரேபியாவில் நடக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணோம். பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.